வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வங்கி கணக்கு உள்ளவர்களுக்கு இன்று முதல் அமலுக்கு வரும் முக்கிய அறிவிப்பா அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். அதாவது புது ரூல்ஸ் வரப்போகிறது வங்கி வாடிக்கையாளர்களுக்கு, ஒட்டுமொத்தமான பேங்க் கஸ்டமர்களுக்கும் ஆன்லைன் பரிவர்த்தனைகள் மாறி வரும் நேரத்தில் புது புது விதிகளுக்கு நம்ம உட்பட வேண்டியிருக்கிறது மக்களே. இப்போது பேங்க் கஸ்டமர்கள் யூபிஐ மூலயமாக பணம் அனுப்பும் சேவைகளுக்கு முக்கியமான லிமிட் விதிக்கப்பட்டிருக்கிறது. ரூபாய் 100க்கும் கீழ் பணம் அனுப்புதல் செலுத்துதலில் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது மக்களே. இந்த புதிய மாற்றமானது வரும் ஜூன் 25ஆம் தேதி முதல் நேரடியாக பேங்க் கஸ்டமர்களின் பரிவர்த்தனைகளில் அமலுக்கு வர இருக்கிறது. ஆகவே அந்த தேதிக்குள் பிறகு என்ன நடக்கும், எப்படி பரிவர்த்தனை லிமிட் விதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை அனைத்து பொதுமக்களும் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இப்போதெல்லாம் பெட்டி கடை முதல் சூப்பர் மார்க்கெட் வரை எங்கு பார்த்தாலும் ஆன்லைன் பரிவர்த்தனைகள் வந்துவிட்டன. கையில் காசு இல்லை என்றால் கூட மொபைல் ஃபோன் போதும், யூபிஐ ஆப் இருந்தால் போதும், எது வேண்டுமோ அதை வாங்கி கொண்டு வந்துவிடலாம் மக்களே. இதனாலே யூபிஐ பரிவர்த்தனை தவிர்க்க முடியாததாக மாறிவிட்டது. சொல்லப்போனால் ரூபாய் 100க்கும் கீழ் பணம் அனுப்ப முடிவதினால் நம்மளில் பல பேர் டீ குடிப்பது முதல் குளிக்க ஷாம்பு வாங்குவது வரை யூபிஐ மூலயமாகவே பரிவர்த்தனை செய்து வருகிறோம். இப்படி ரூபாய் 100க்கும் கீழ் செய்யப்படும் யூபிஐ பரிவர்த்தனைகளில் சம்பந்தப்பட்ட பேங்கிலிருந்து வரும் எஸ்எம்எஸ்களுக்கு முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சில சமயங்களில் யூபிஐ ஆப் வேலை செய்யவில்லை என்றாலும் கூட இந்த எஸ்எம்எஸ் மூலயமாக பணம் சென்று விட்டதா இல்லையா என்பதை உறுதி செய்து கொள்ள முடிகிறது. இப்படியாப்பட்ட சேவையில் முக்கியமான மாற்றத்தை HDFC bank கொண்டு வந்திருக்கிறது மக்களே. இந்த ஒரு புதிய விதிகள் விரைவில் மற்ற வங்கிகளுக்கும் வரலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஆகவே இந்த விதிகளை பற்றி பேங்க் கஸ்டமர்கள் தெரிந்து கொள்வது முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதாவது HDFC கஸ்டமர்களுக்கு தங்களுடைய யூபிஐ மூலயமாக 100க்கும் கீழ் பணம் அனுப்பினாலோ செலுத்தினாலோ அவர்களுக்கு எஸ்எம்எஸ் மூலயமாக தகவல் தெரிவிக்கப்படாது. அதே போல ரூபாய் 500 ரூபாய்க்கு கீழ் பணம் பெற்றாலும் எஸ்எம்எஸ் வராது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஆகவே கடைகளில் QR code மூலயமாக செலுத்தும் ரூபாய் 100க்கு கீழான பரிவர்த்தனைகள், யூபிஐ மூலயமாக மொபைல் நம்பர் மூலயமாக அனுப்பும் ரூபாய் 100க்கும் கீழான பரிவர்த்தனைகள் மற்றும் 500க்கும் கீழான பரிவர்த்தனைகளுக்கும் எஸ்எம்எஸ் சேவைகள் வழங்கப்படாது. இருப்பினும் இமெயில் மூலயமாக அதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க.
இந்த ஒரு புதிய விதிகள் வரும் ஜூன் 25ஆம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. ஆகவே அந்த தேதிக்கு பிறகு எஸ்எம்எஸ் வரவில்லை என்று காத்திருக்க வேண்டாம் மக்களே, அச்சமும் பட தேவையில்லை. அதாவது HDFC வங்கி வாடிக்கையாளர்களுக்கு அதே போல 100க்கும் மேல் பணத்தை அனுப்பும் பொழுதும் சரி, ரூபாய் 500க்கும் மேல் பணத்தை பெறும் பொழுதும் சரி, வழக்கமாக எஸ்எம்எஸ் மூலியமாக தகவல் தெரிவிக்கப்படும் என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க. அனைத்து HDFC வங்கி வாடிக்கையாளர்களும் இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆனால் இந்த ஒரு விதி மற்ற வங்கிகளுக்கும் விரைவில் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆகையால் அனைத்து வாடிக்கையாளர்களும் இதை தெரிந்து கொள்வது நல்லது. அனைத்து பேங்க் கஸ்டமர்களுக்கும் இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்கள் மக்களே. நன்றி.